திடீரென ஓடி வந்த nainar balaji கூட்டத்துக்கு நடுவே திமுக பதறவிட்ட சம்பவம். மேடையில் பேச பேச அதுவும் TRB ராஜா கண் முன்னே. பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒவ்வொரு முறை தமிழ்நாடு வரும்போதும் திமுக அரசு ஏதாவது ஒரு வகையில் அந்த வன்மத்தை காட்டி வருகிறது. எதிர்க்கட்சியாக இருந்தபோது கோ பேக் மோடி என ஹேஷ்டேக் போடுவது, கருப்பு கொடி காட்டுவது, கருப்பு பலூன்களை பறக்க விடுவது என அட்ராசிட்டி செய்தார்கள். ஆனால் ஆளுங்கட்சி ஆனதுமே அமைதியோ அமைதி என்பது போல வேடமிட்டு கொண்டு தனது மூன்றாம் கட்ட தொண்டர்களை கொண்டு பழி தீர்த்து வருகிறது திமுக. மத்திய அரசின் தயவு இல்லாமல் மாநிலத்தில் சிறப்பான ஆட்சி நடத்த முடியாது என்பதாலும் ஒவ்வொரு முறை பிரதமர் தமிழ்நாட்டிற்கு வரும்போதும் என்னென்ன மாதிரியான மக்கள் நலத்திட்டங்களை நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அர்ப்பணிக்கிறார் என்பதையும் மக்கள் உற்று நோக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். இதனால எங்க பிரதமர் மோடி அவர்களை நேரடியாக எதிர்த்தால் நமது முகத்துல மக்கள் கரிப்பூசி விடுவார்களோ என்ற அச்சத்தில் உஷாரான திமுக தற்போது தனது தொண்டர்களை அடியாட்கள் போல ஏவி விட ஆரம்பித்துள்ளது. சமீபத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள் பயணமாக தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்தார். தென் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு விதிக்கக்கூடிய வகையில 4090 கோடி ரூபாய் அளவிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியதோடு முடிவுற்ற திட்டங்களையும் திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில் வளாகத்துல மத்திய கலாச்சாரத்துறை சார்பில் ராஜேந்திர சோழனின் பிறந்தநாள் உள்ளிட்ட முப்பெரும் விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்றார். பிரதமர் மோடி தனது உரையை தொடங்கியதுமே அங்கு மக்களோடு மக்களாக கலந்து மறைந்திருந்து திமுகவினர் மோடி ஒழிக மோடி ஒழிக என கோஷமிட ஆரம்பித்தனர். அப்போது ஆவேசமாக கோஷமிட்டு கூட்டத்தினரை நோக்கி வந்தார் பாஜக இளைஞர் அணி துணைத் தலைவர் nainar balaji. சிங்கமாய் வந்து நின்றதை பார்த்ததுமே கொக்கரித்த திமுக ஊப்பிகள் வாயடைந்து போயினர். அதையடுத்து தான் தரமான சம்பவமே நடந்தது. nainar balaji கண் அசைத்த மறுகணமே சுற்றி நின்ற பாஜகவினர் அனைவருமே டிஎம்கே ஒழிக டிஎம்கே ஒழிக என அரங்கமே அதிர முழக்கமிட்ட ஆரம்பித்தனர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மகனும் பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவருமான nainar balaji அவர்களின் இந்த சிறப்பான சம்பவத்தை எதிர்பாராத திமுகவினர் துண்டக்கான துணியக்கான என ஓட்டம் பிடிக்க ஆரம்பித்தனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களை வைரலாக பரவி வருகிறது. அதுவும் திருமாவளவன், TRB ராஜா, தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில நாங்கள் எதற்கும் தயங்குபவர்கள் இல்லை என களமிறங்கியிருக்கும் பாஜக.